அருமருந்து சிறுகதை. ஆசிரியர் பீஷ்மன் அவர்கள். ஜன்னலை திறந்துவிட்டு வெளியில் பார்த்தான் ஜானகிராமன். அம்மா! அவனை வரவேற்ற அந்த தீன குரல் அவன் நெஞ்சை பிளந்தது. உள்ளே ரேலியில் ஒரு புறத்தை அடைத்து கிடந்த அந்த பெரிய கட்டிலின் மேலே மெலிந்து உருமாறி போயிருந்த அவன் மனைவி சுருண்டு கிடந்தாள். உடற்கட்டு தேய்ந்து அழகு இழந்து வாடிய புஷ்பம் விழுந்து கிடப்பதைப் போல அந்த பெரிய கட்டிலின் நடுவிலே அவள் படுத்து இருக்கும் கோலத்தை பார்க்கையில் அவனுக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. ஓசைப்படாமல் மெதுவாக நடந்து கட்டிலுக்கருகில் போய் நின்றான். மூடியிருந்த கண்களை மெதுவாக திறந்து அவள் அவனை பார்த்தாள். உடம்பு வலியெல்லாம் இப்போ எப்படி இருக்கு புஷ்பா என்று கேட்டான் அவன். தேவல என்றாள் மெதுவாக. சொல்லிக்கொண்டே சற்று புரண்டு கொடுத்த அவளால் அப்போது உடலின் கணு கணுவாக தெரித்த வலியின் வேதனையை மறைக்க முடியவில்லை. அம்மா என்று வாய் விட்டு கதறி அதை வெளிப்படுத்தாதிருக்கவும் முடியவில்லை. அவன் கவலையுடன் அவளை பார்த்தான். வெளியே கால் பூட்ஸ் ஓசை கேட்டது. டாக்டர் ஐயா வராரு என்று சொல்லிக்கொண்டே வேலைக்காரி வந்தாள். கட்டிலில் இருந்து கீழே இறங்கி நின்று கொண்டான் Janakiraman. Good evening mister Janakiraman என்று சொல்லிக்கொண்டே வந்த டாக்டர் கட்டிலின் அருகில் வந்து, இப்போ நேற்றை விட கொஞ்சம் தேவலையாமா என்று கேட்டார். சிரமப்பட்டு எப்படியோ எழுந்து உட்கார்ந்து கொண்டாள் புஷ்பா. டாக்டர் அவளை பரிசோதித்து கொண்டு இருக்கையில் அவர் முக தோற்றத்திலிருந்து எதையேனும் புரிந்து கொள்ள முடியுமா என்ற ஆராய்ச்சியில் இருந்தான் ஜானகிராமன். கொஞ்சம் ரத்தமாக உடம்பிலிருந்து வெளியேறியிருக்கு, அதனால் ஒரே தளர்ச்சியாக இருக்குது. உடம்பை அலட்டிக்க கூடாது, நான் போய் மருந்து கொடுத்து அனுப்புகிறேன். நாளடைவில் தான் உடம்பு பழைய உடம்பாக ஆகணும் என்றார் டாக்டர். இந்தா ரங்கம்மை, அம்மாவை மெதுவாக பிடிச்சு படுக்கவை என்று வேலைக்காரிக்கு உத்தரவிட்டுவிட்டு டாக்டருடன் நகர்ந்தான் ஜானகிராமன். ஏற்கனவே உடம்பு ரொம்ப பலகீனம், அதிலும் இந்த கருச்சிதைவு காரணமாக இரத்தமே சுத்தமாக இல்லாமல் போய்விட்டது. மெல்ல மெல்லத்தான் தேரணும் என்று வழக்கமான தோரணையில் பேசிக்கொண்டு போனார் டாக்டர். அவர்கள் வாசலுக்கு வந்துவிட்டார்கள். போர்ட்டிகோவிலே நின்ற காரின் கதவை திறந்து கொண்டு உள்ளே ஏறி உட்கார்ந்து கொண்டார் டாக்டர். ஏதோ பலமான யோசனையில் இருப்பது போன்ற பாவம் முகத்திலே ஏறியிருந்தது.
இப்போ இருக்கிற உடம்புல சின்ன அதிர்ச்சியை கூட அவங்க மனசு தாங்க முடியாது. இந்த விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். எந்த விதமான ஏக்கமும் ஏமாற்றமும் ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. நான் வரட்டுமா? டாக்டர் காரின் கதவை பட்டென்று அடைத்து கொண்டார். கர் கர் என்ற சத்தத்துடன் கார் ஓடி மறைந்தது. அந்த பிரம்மாண்டமான வீட்டின் மூலை முடுக்குகளிலெல்லாம் மின்சார விளக்குகளின் ஒளி பளிச்சென்று பரவியிருந்தது. வாசல் திண்ணையில் வேலைக்காரர்கள் இரண்டு பேர் ஜானகிராமன் இடும் ஏவலை செய்ய காத்து கிடந்தனர். புஷ்பாவுக்கு வேண்டியதை செய்ய ஏற்கனவே நர்ஸாக இருந்து அனுபவம் பெற்ற ரங்கம்மை அமர்த்தப்பட்டாள். சமையல் வேலைகளை கவனிக்க வேறு ஆள் இருந்தான். வேண்டிய செலவுக்கு போதுமான பணம் அவன் பையில எப்பொழுதும் புரண்டது. ஊரிலேயே பெரிய கண்ணாடி தொழிற்சாலையின் நிர்வாகம் அவனிடம் இருந்தது. தொழிலாளிகளின் அபிமானமும் ஆதரவும் அவனுக்கு பரிபூரணமாக கிடைத்தது. ஆனால் அவன் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மன அமைதி அவனுக்கு கிடைக்கவில்லை. அதிலும் புஷ்பாவுக்கு உடம்புக்கு வந்ததிலே இருந்து அவன் மனதிலே சதா சர்வ காலமும் வேதனை சிந்தனைகள் தான் சுளித்து பொங்கின. அவன் உள்ளே போன போது கையிலே ஏதோ புஸ்தகத்தை பிரித்து வைத்து கொண்டிருந்தாள் புஷ்பா. அருகில் அவன் வந்ததும் புஸ்தகத்தை மூடி வைத்துவிட்டு அவள் அவனை பார்த்தாள். இந்த உடம்போட புஸ்தகமெல்லாம் படிக்கணுமா புஷ்பா என்றான் அவன். அவள் அருகில் கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு, பொழுதை பின்னை எப்படி போக்குறது என்று கேட்டாள் அவள். அவன் அவள் அருகில் கிடந்த ஒரு புஸ்தகத்தை எடுத்து புரட்டினான். முகுந்த மாலை ஸ்தோத்திர பாடல்கள். அவன் முகத்தை சுளித்தான். அவள் இருக்கும் இந்த உடல் நிலையிலே அவளுக்கு பிடிக்காத விஷயத்தை பற்றி அவளிடம் பேசுவானேன் என்று அவன் உள்ளேயே ஒரு எண்ணம் ஓடியது. உடம்பை வீணாக அலட்டிக் கொள்வானேன் என்று சொன்னேன், அவ்வளவுதான் என்று சொல்லிக்கொண்டே புஸ்தகத்தை மூடி கீழே வைத்தான் ஜானகிராமன். வாசலில் மோட்டார் காரின் ஹாரன் சத்தம் கேட்டது. நம்ம கஷ்டம் அவளுக்கு எங்கே புரியறது? ஏதோ நாடகமாம். அந்த கம்பெனி முதலாளிதான் வந்திருக்கார் காரில். நான் போய் வரட்டுமா புஷ்பா என்று சொல்லிவிட்டு எழுந்தான் அவன். ரங்கம்மா, அம்மாவை கவனிச்சுக்கோ, எங்கேனும் வம்பளக்க போயிடாத என்று கூறிவிட்டு வாசலுக்கு போனான். தலையை உயர்த்தி அவன் போவதை பார்த்துவிட்டு மறுபடியும் தலையணையில் சாய்ந்து கொண்டாள் புஷ்பா. பக்கத்தில் கிடந்த முகுந்த மாலை புஸ்தகத்தை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டாள். அவள் கண்களில் துளிர்த்து இருந்த நீர் முத்துக்கள் புஸ்தகத்தின் மேல் அட்டையை நனைத்தன. பகவானே, அவர் உன்னை கனவுல கூட நினைக்கிறாரோ என்னவோ, அதற்காக அவரை ஒன்றும் செய்துவிடாதே. அவர் நல்லவர். யாரோ அவர் மனதை கலைத்து விட்டார்கள். நீதான் அவர் மனதை மாற்றி நல்லபடியாக எங்களை வாழ வைக்கணும் என்று தனக்குள்ளாக வேண்டிக் கொண்டாள்.
அவள் படித்த பெண்தான். கல்லூரி வாழ்க்கையையும் அனுபவித்து பிஏ பட்டம் பெற்றவள். அறிவின் சாதனைகளையும் விஞ்ஞானத்தின் விளைவுகளை பற்றி அவளும் ஓரளவு அறிந்து இருந்தாள். கலாசாலை படிப்போடு மட்டுமன்றி அறிவியல் நூல்கள் பலவற்றின் மூலமாக விஞ்ஞான வளத்தை பற்றி நன்றாகவே தெரிந்து கொண்டிருந்தாள். மேநாட்டுக்கு சென்று கல்வி கற்று திரும்பிய ஜானகிராமன் தன் மனதிலே கற்பனை செய்து வைத்திருந்த லட்சிய பெண்ணின் லட்சியங்கள் புஷ்பாவிடம் இருந்ததனால்தான் அவளை மணந்து கொள்ள சம்மதித்தான். புஷ்பாவின் தகப்பனார் சப் கலெக்டராக இருந்து ரிட்டையரானவர். மேலும் ஜானகிராமனின் சொந்த ஊர்க்காரர். எப்படியோ அவளுக்கும் அவனுக்கும் காலம் முடிச்சு போட்டு வைத்துவிட்டது. கல்யாணமாகி ஓர் இரண்டு மாதங்களிலேயே புஷ்பாவை தன்னுடன் அழைத்து வந்துவிட்டான். அவன் கண்ணாடி தொழிற்சாலை கனஜோராக நடந்து கொண்டிருந்தது. ஊருக்கு ஒதுக்குப்புறமாக மேட்டு நிலத்தில் அமைந்திருந்த மாடி வீடு, வேலையாட்கள், கச்சேரி, சினிமா, விருந்து, நாடகம் என்று அமர்க்களப்பட்ட அந்த புது மண வாழ்க்கை அவளுக்கு மிகவும் பிடித்து இருந்தது. தனது மகிழ்ச்சி நிறைந்த புது குடித்தனத்தை பற்றி பெருமிதத்துடன் ஊருக்கு கடிதங்கள் எழுதினாள் அவள். ஐப்பசி மாதம் பிறந்தது. தலை தீபாவளிக்கு ஊருக்கு புறப்பட்டு வரும்படி அவள் தகப்பனார் கடிதம் எழுதியிருந்தார். அந்த கடிதத்தை படித்ததும் தலைக்கால் தெரியாத மகிழ்ச்சியில் துள்ளினாள் அவள். உள்ளே ஊஞ்சலில் உட்கார்ந்து கற்பனையில் ஆழ்ந்து கிடந்த அவள் காதுகளில் வாசலில் கார் வந்து நின்ற சத்தமும் அதிலிருந்து ஜானகிராமன் இறங்கி தடதடவென்று படிகளில் ஏறும் ஓசையும் கேட்டன. துள்ளி குதித்து தலை பின்னல் அசைந்தாட மாடி படிகளில் அவனை தொடர்ந்தாள் புஷ்பா. மாடி ஹாலிலே சுழல் நாற்காலியில் உட்கார்ந்து பூட்ஸை கலற்றி கொண்டிருந்தான் ஜானகிராமன். மாடிப்படிகளின் மேல் படியில் வந்து கைப்பிடி சுவரிலே சாய்ந்து நின்றாள் அவள். அவள் முகத்திலே மகிழ்ச்சி அலை தெரித்து கொண்டு இருந்தது. என்ன ராணியம்மா, அங்கேயே நிற்கிறீர்களே என்று கேலியாக கேட்டான். போதுமே என்று முகத்தை நொடித்து கொண்டே ஆடி நடந்து வந்தாள் அவள். உங்களுக்கு வந்த கடுதாசை நான் பிரித்து பார்த்துட்டேன், கோபமில்லையே என்று கொஞ்சலாக கேட்டாள் அவள். ரொம்ப ரொம்ப கோபம். எங்கே அந்த கடுதாசியை இப்படி கொடு என்றான் கோபம் கொள்வது போன்ற பாவனையுடன். கோபித்து கொண்டால் நான் அதை எப்படி கொடுப்பேனாம் என்றாள் அவள். அவன் சிரித்தான். அவளும் சிரித்து கொண்டே தான் கொண்டு வந்திருந்த கடிதத்தை அவன் கையில் கொடுத்தாள். அப்பா எழுதியிருக்கார், அதனால தான் பொண்ணு இத்தனை துள்ளுகிறது என்றான் ஜானகிராமன் அவளை பார்த்து சிரித்து கொண்டே. படித்துவிட்டுத்தான் பேசுங்களேன் என்றாள் புஷ்பா. அவளுக்கு அவ்வளவு ஆத்திரம். அவன் பேசாமல் படித்து முடித்தான். படிக்கும்போதே ஏதோ ஏளனம் தோய்ந்த நகைப்பு அவன் முகத்திலே தோன்றி மறைந்தது. தீபாவளி கார்த்திகை என்று பட்டாசு சுட்டு விளையாடுவதற்கு நாம் குழந்தைகளா புஷ்பா என்று கேட்டான் அவன் கடிதத்தை மடித்து வைத்து கொண்டே. அவன் குரலிலே இருந்த தீவிரமும் கண்டிப்பும் அவளது சொந்த அபிப்பிராயத்தை அமுக்கி அடித்துவிட்டன.
என்ன செய்வது என்று புரியாமலே ம் என்று தலையை ஆட்டிவிட்டாள் புஷ்பா. தலை தீபாவளிக்கு அவர்கள் ஊருக்கு போகவில்லை. அவள் மனதை ஏதோ ஒன்று அரித்து தின்று கொண்டு இருந்தது. ஊருக்குத்தான் போகவில்லை, இங்கேயாவது பண்டிகை தினத்தை கொண்டாடலாம் அல்லவா? மற்ற விஷயங்களிலெல்லாம் அவளிடம் கொஞ்சி கொஞ்சி பேசும் ஜானகிராமன் இதை பற்றிய பேச்சை எடுத்தாலே முற்றிலும் மாறிப்போய்விடுகிறானே. தீபாவளி நாளன்று காலையில் கண் விழித்ததும் அவளுக்கு ஊரின் நினைவுதான் வந்தது. அங்கே இப்போது எத்தனை கோலாகலமாக இருக்கும், இங்கே மட்டும் என்ன? இவர் மனது வைத்திருந்தால்? அன்று முழுவதும் அவளுக்கு என்னவோ பைத்தியம் பிடித்தது போலத்தான் இருந்தது. கார்த்திகை வந்தது. மாடி வராந்தா சுவரில் வரிசையாக அகல் விளக்குகள் ஏற்றி வைத்தால் எத்தனை அழகாக இருக்கும் என்று எண்ணிக்கொண்டாள் புஷ்பா. விளையாட்டு போல ஜானகிராமனிடம் சொல்லியும் பார்த்தாள். சூரிய வெளிச்சத்துல மெழுகுவர்த்தியை ஏற்றி வச்சு பாரேன், இத்தனை மின்சார விளக்கு வெளிச்சமும் வெளிச்சமாக தோன்றவில்லையாக்கோம் என்று நொடித்து விட்டான் அவன். அவள் மனதிலே தலை தூக்கிய தெய்வ பயம் நன்றாக ஓங்கி வளர்ந்தது. இந்த போராட்டத்தை, இதனால் விளைந்த நெஞ்ச பளுவையெல்லாம் புஷ்பா யாரிடமும் தெரிவிக்கவில்லை. ஊருக்கு கடிதம் எழுதும் பொழுதெல்லாம் தனக்கு இங்கே இருக்கும் சௌகரியங்களை பற்றித்தான் வர்ணித்து இருந்தாலே தவிர வேறு ஒன்றுமே எழுதவில்லை. நாட்களின் ஓட்டத்தில் அவள் மனதின் மூலையில் தெய்வ பயம் முளைத்து வளர்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவள் வயிற்றிலே கருவும் வளர்ந்தது. ஜானகிராமன் மகிழ்ந்து போனான். அவளுக்கு வேண்டிய பணிவிடைகளை எல்லாம் செய்ய நர்ஸ் ரங்கம்மையை வீட்டோடு இருக்க வேலைக்கு அமர்த்தினான் அவன். நான்கு மாதம் ஆயிற்று. இந்த நான்கு மாதங்களுமே அவள் உடம்பை ஏதாவது படுத்தி கொண்டேதான் இருந்தது. தனக்கு சற்றே தலையை வலித்தாலும் தெய்வத்தை அறவே மறந்து வாழ்வதனால் நேர்ந்த விபரீதம் தானோ இது என்று எண்ணி கலங்கினாள் புஷ்பா. அவள் எண்ணத்தை உறுதிப்படுத்துவதற்காக ஏற்பட்டது போல தாங்க முடியாத வயிற்று வலி அவளை திடீரென்று வந்து தாக்கியது. அந்த வட்டாரத்திலேயே பிரசித்தி பெற்ற டாக்டர் வந்து பார்த்தார். அவள் வயிற்றிலே ஜனித்து இருந்த கரு சிதைந்து விட்டது. அதனால் விளைந்த பலகீனத்தை விட அதற்கு காரணத்தை ஆராய்வதன் பலனாக அவள் மனதுக்குள் தலை நீட்டிய தெய்வ பயம்தான் அவளை உருக்குலைத்து விட்டது. ஜானகிராமன் அதிர்ந்து போய்விட்டான். ஊரிலே இருந்து புஷ்பாவின் தகப்பனார் வந்தார். பெண்ணை ஊருக்கு அழைத்து போகலாம் என்ற எண்ணத்துடன். ஆனால் இந்த நிலையில் அவள் பிரயாணம் செய்வது உசிதமல்ல என்று டாக்டர் கூறிவிட்டார். இரண்டு வாரங்கள் தங்கியிருந்து மறுபடியும் அவர் தம் ஊருக்கு திரும்பிவிட்டார். தன் மனதை அரிக்கும் வீதியையும் போராட்டத்தையும் பற்றி தந்தையிடம் புஷ்பா ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. தனக்குள்ளேயே அதை புழுங்க வைத்து மருகினாள். தான் செய்த அபச்சாரங்கள் தான் இந்த கரு சிதைவுக்கு காரணம் என்று அவள் மனது தீர்மானமாக முடிவு கட்டிவிட்டது. இந்த நினைப்பிலேயே தன்னை மாய்த்து கொள்ளும் அவளிடம் நோயும் க்ஷீணமும் எங்கே எங்கே என்று தொற்றி கொண்டன. அவள் வயிற்று புண்ணை ஆற்றுவதற்குத்தான் வைத்தியர்களால் மருந்து கொடுக்க முடிந்தது. அவள் மனதிலே சீல் பிடித்திருக்கும் புண் இருப்பதை அவர்களால் புரிந்து கொள்ளக்கூட முடியவில்லை. உண்மையில் புஷ்பா தன் வியாதியை பற்றி கூட அவ்வளவாக கவலைப்படவில்லை. ஒரு நாள் இல்லாவிட்டால் ஒரு நாள் தெய்வத்தின் கோபத்துக்கு ஜானகிராமன் எங்கே ஆளாகி விடுவானோ என்றுதான் அவள் பயந்தாள். விழித்து கொண்டு இருக்கும் பொழுதெல்லாம் அவளுக்கு ஒரே தெய்வ சிந்தனை, அம்பிகையின் நாம உச்சாடனம். அதை கூட இறைந்து முணுமுணுக்க மாட்டாள், மனதிற்குள்ளேதான். அன்றைக்கு நர்ஸ் ரங்கம்மை முகுந்த மாலை புஸ்தகம் கொண்டு வந்து இருந்தாள். கோவிலுக்குத்தான் போகவில்லை, போக முடியவில்லை. இந்த ஸ்தோத்திரங்களையாவது சொல்லிக் கொண்டு இருப்போமே என்று அவளுக்கு தோன்றியது. அந்த ஸ்லோகங்களை படித்த பொழுது அவளுக்கு ஏதோ சற்று மனப்பலு குறைந்தது போல் இருந்தது. படுத்தவாறே அந்த புஸ்தகத்தை புரட்டி அதன் பக்கங்களில் அருள் உருவை காண முயன்றாள் புஷ்பா. அடுத்த நாள் காலையிலே ஜானகிராமன் அவள் அருகில் வந்த பொழுது அவள் முகுந்த மாலையின் வரிகளில் தான் ஆழ்ந்திருந்தாள். இந்த உடம்போடு இந்த புஸ்தகத்தை கட்டிக்கொண்டு உயிரை விடுகிறாளே என்று எண்ணிக்கொண்டான் அவன். அவன் வந்ததை கூட கவனிக்காமல் அவள் சுவாரஸ்யமாக ஏதோ ஸ்லோகத்தை படித்து கொண்டிருந்தாள். இந்த நொந்த உடல் நிலையில் அவளுக்கு அந்த புஸ்தகத்தில் இருந்த ஈடுபாடு அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் வந்து கட்டிலில் தன் பக்கத்தில் உட்கார்ந்த பின்புதான் அவள் அவனை கவனித்தாள். நேற்றைக்கு நாடகம் எப்படி இருந்தது என்றாள் புஷ்பா புஸ்தகத்தை மூடிக்கொண்டே. உன் உடம்பை சொல்லு முதல்ல. நேற்றைய விட இன்றைக்கு கொஞ்சம் வலி விட்டிருக்கிறது என்று கூறினாள் அவள். புஷ்பாவின் பேச்சிலேயே நிஜமாகவே ஓரளவு தெளிவிருந்தது. நேற்றைக்கு நாடகம் எப்படி இருந்தது என்று கேட்டேன், பதிலே சொல்லவில்லையே என்று மறுபடியும் கேட்டாள். நன்றாகத்தான் இருந்தது. ஆனால் நீ இல்லாமல் நான் மட்டும் தனியாக பார்க்கிறது எனக்கு எதுவுமே ரசிக்கிறதே இல்லை. அவள் முகத்தில் பெருமிதத்தின் புன்னகை படர்ந்தது. அவன் எழுந்து குளிக்க புறப்பட்டான். கட்டிலிலிருந்து அவன் எழுந்ததுமே அவள் புஸ்தகத்தை கையில் எடுத்துக்கொண்டாள். அவனுக்கு அவள் செய்கை வியப்பாக இருந்தது. இந்த உடம்பு வலியோடையே படிச்சு வேற ஏன் சிரமப்படுத்திக் கொள்கிறாய் என்றுதான் அவன் கேட்க நினைத்தான். ஆனால் டாக்டர் அவனிடம் தனிமையில் சொல்லியதை நினைவுக்கு கொண்டு வந்தான். உங்க மனைவிக்கு என்னமோ மனசுதான் ரொம்ப அதிர்ந்து போயிருக்கிறத. அவங்கள கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்படியா பார்த்துக்கோங்க. உடம்பு தன்னால நாலா வட்டத்தில் தேறி போகும் என்று முந்தின நாள் இரவு நாடக கொட்டகையில் அவனை சந்தித்த பொழுது டாக்டர் கூறியிருந்தார்.
எப்படியாவது அவள் உடம்பு தேறினால் சரிதான் என்று எண்ணிக்கொண்டான் அவன். அவளுக்கு அப்படி என்ன மன கஷ்டம் இருக்கும் என்று யோசித்தான். எந்த விதமான சௌகரியத்துக்கும் குறைச்சல் இல்லாமல் செய்து வைத்திருக்கிறானே அவன். அப்படி இருக்கையில் அவளுக்கு மன கஷ்டம் எப்படி வந்திருக்கும் என்றுதான் அவனுக்கு புரியவில்லை. எதற்கும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அவள் என்ன செய்தாலும் அதற்கு எதிராக ஒன்றும் பேசுவதில்லை என்று தனக்குத்தானே அவன் தீர்மானம் செய்து கொண்டான். அவனது நடத்தையில் ஏற்பட்ட இந்த மாறுதல் வியப்பாக இருந்தாலும் ஒரு வகையில் புஷ்பாவுக்கு அது மிகவும் அனுகூலமாக இருந்தது. ஒரு வாரம் ஓடிவிட்டது. புஷ்பாவின் உடம்பு முன்னை விட கொஞ்சம் தேறியிருந்தது. வீட்டினுள்ளே தாராளமாக எழுந்து நடமாடினாள். டாக்டர் கூட அவ்வளவு சீக்கிரத்தில் அவள் இவ்வளவு தேறிவிடுவாள் என்று எதிர்பார்க்கவில்லை. ஜானகிராமனுக்கு இப்பொழுதுதான் போன மூச்சு திரும்பியது போல் இருந்தது. பழைய குஷி திரும்பிக் கொண்டிருந்தது. அந்த தொழிற்சாலையில் வருஷாந்திர கொண்டாட்டம். இரவு திரும்புவதற்கு வெகு நேரமாகும் என்று காலையிலே ஃபேக்டரிக்கு புறப்படும் பொழுதே சொல்லிவிட்டு போயிருந்தான் ஜானகிராமன். ஆனால் எதிர்பாராத வகையில் சில சாமான்களை எடுத்து போக சாயங்காலம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு வரும்படி நேர்ந்தது. அவனே தன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். பாதி வழி வந்து கொண்டிருக்கும் பொழுது தூரத்திலே தெரிந்த அம்மன் கோவில் வாசலில் அவன் கண்ட காட்சி அவனை திடுக்கிட வைத்தது. புஷ்பாவும் ரங்கம்மையும் அம்மன் கோவிலுக்குள் நுழைந்து கொண்டு இருந்தனர். புஷ்பா கையிலே பூக்கொடலை இருந்தது. அன்று வீட்டுக்கு திரும்பியதும் அவன்தான் அவளை கோவிலில் பார்த்ததாக காட்டிக்கொள்ளவே இல்லை. ஆனால் மற்ற எல்லா நாட்களையும் விட அவள் முகத்திலே அசாதாரண அமைதியும் மகிழ்ச்சியும் பொங்கி பெருகின. அவனுக்கு இதை பார்க்க வியப்பாகத்தான் இருந்தது. அன்றிரவு சரியான தூக்கமே இல்லை. என்னென்னவோ யோசனைகளுடன் புரண்டான். அதன் பின் புஷ்பாவின் போக்கை தினமும் அணு அணுவாக கவனிக்க தொடங்கினான். வெள்ளிக்கிழமை தோறும் அவள் கோவிலுக்கு போய் வருவது பற்றி அவளும் அவனிடம் ஒன்றும் தெரிவிப்பவள் இல்லை, அவனும் விசாரிப்பதும் இல்லை. ஆனால் கோவிலுக்கு போக தொடங்கிய நாளிலிருந்தே அவள் உடலிலே புதியதொரு தெம்பும் தைரியமும் பிறந்தன. அவளிடத்தில் ஏற்பட்ட அந்த அபூர்வ குணம் அவனை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் அவள் பழைய புஷ்பாவாகவே ஆகிவிட்டாள். அன்று இருட்டு பரவும் வேளையிலே ஜானகிராமனும் டாக்டரும் காரிலே வந்து கொண்டு இருந்தனர். புஷ்பாவின் வைத்தியம் தொடங்கிய நாளிலிருந்து டாக்டர் அவனது அத்தியந்த நண்பராக ஆகியிருந்தார். உங்க மனைவி எதையோ நினைச்சு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கா சார். அது ஒரு வேளை சாதகமாக ஆகியிருக்கணும். அதனால தான் இவ்வளவு சீக்கிரத்தில் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் என்றார் டாக்டர் ஏதோ பேச்சின் இடையிலே. ஜானகிராமன் கண்களில் பாதையோரத்தில் சற்று தள்ளி நின்ற அம்மன் கோவில் விளக்கொளி தெரிந்தது. தெய்வம், கோவில், பண்டிகை என்ற வழி வழியாக வந்த பண்பாட்டில் ஊறியிருந்த அவன் மனைவியின் மனதிலே விண்ணொளிரும் நம்பிக்கை சுடரையும் அதன் இடையில் கண்டான் அவன். அந்த நம்பிக்கை சுடரின் குளிரொளிப்பட்டு புஷ்பாவின் மேனியிலே புது மெருகு ஏறுவதை அவன் மானசீகமாக பார்க்க முடிந்தது. டாக்டர் இறங்க வேண்டிய இடம் வந்தது. நான் வரேன் ஜானகிராமன் என்று சொல்லிவிட்டு டாக்டர் இறங்கி போனார். மறுபடியும் மனதிலே புரண்ட யோசனைகளுடன் மேலே காரை ஓட்டினான் ஜானகிராமன். பிடிபடாத லட்சியங்களும் கொள்கைகளும் மனித வாழ்விலே செய்ய முடியாத அதி அற்புத மன அமைதியையும் உள்ள நிறைவையும் நம்பிக்கை சுடர் தருவதை அவனால் உணர முடிந்தது. வைத்தியங்களுக்கும் கட்டுப்படாத அவளது உடல் மெலிவை தீர்க்கும் அருமருந்தால் அவளுக்குள்ளேயே கனன்ற அந்த தெய்வீக நம்பிக்கையை நினைத்த பொழுது அவனுக்கு மேனியெல்லாம் புல்லரித்தது. அவன் வீட்டுக்குள் நுழையும் பொழுது ரேழியின் ஓரமாக கிடந்த கல்மனையில் தேய்த்து பொட்டிடப்பட்டிருந்த குத்து விளக்கை ஏற்றி நமஸ்கரித்து கொண்டிருந்தாள். ஜானகிராமனின் கரங்கள் அவனையும் அறியாமலே கூப்பின. புஷ்பா திரும்பிய பொழுது கூப்பிய கரங்களுடன் விளக்கின் எதிரே ஜானகிராமன் நின்று இருக்கும் ஆச்சரியம் காத்திருந்தது. அவள் கண்கள் அகல விரிந்தன. கண்களின் ஓரத்திலே திரையிட்ட அவர் என்ன சொல்லப் போகிறாரோ என்ற பயம் தானாகவே விலகி மறைந்தது. மகிழ்ச்சி அவள் உள்ளத்திலே நிறைந்து பொங்கியது. இப்பத்தான உடம்பு நன்றாக குணமாகி இருக்கிறது. இன்றைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, அதனால தான் உள்ளே இருந்து இந்த விளக்கை எடுத்து தேய்த்து ஏற்றி வைத்தேன் என்றாள் அவள். ஜானகிராமன் உள்ளத்திலேயும் புதிதாக பளபளவென்று நின்ற குத்து விளக்கின் குளிர் ஒளி பரவிக்கொண்டு இருந்தது. அன்பானவர்களே, பீஷ்மன் அவர்கள் எழுதிய அருமருந்து சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.